ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பல்லாவரம் சந்தை. வாங்க உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரன்ஸ் கொடுக்குறது என்னென்னா, ஃபுல்லாகவே காய்கறி தான் இருக்கும். காய்கறி எல்லாமே பாக்கெட் போட்டு வச்சுருப்பாங்க. எல்லாமே பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அந்த ரேட்டு தான் சொல்லுவாங்க. பல்லாவரம் சந்தையை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே கிடைக்காத பொருள் வந்து நம்ம இந்த சந்தைக்கு வந்தோம்னா உடனே வாங்கிக்கலாம். கரெக்டாக வந்து இந்த சந்தையை சுற்றி பார்க்கணும் அப்படின்னா கரெக்டாக ஒரு சாயந்தரம் மூணு மணிக்கு வந்தீங்கன்னா ஒரு ஏழு மணி ஆறு மணி அந்த டயத்து வர ச சந்தையை சுற்றி பார்த்துட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு இதெல்லாம் பார்த்தோம், ரொம்ப ரேட்டு கம்மியாகவே இருந்துச்சு. உள்ளே போனோம் அப்படின்னா காய்கறி தான் அதிகமாக வச்சுருந்தாங்க. அஞ்சு கிலோ ஆறு கிலோ நூறுரூவா, அஞ்சு கிலோ நூறுரூவா அந்த மாதிரி பொருள். அப்புறம் ஃபூ ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி பொருள் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரன்ஸ் கொடுக்குறதே நம்ம ஃப்ரூட்லாம் என்ட்ரன்ஸ் கொடுப்போம். அங்கங்கேயும் கூல்ட்ரிங்க்ஸு, அப்புறம் ப பருத்தி பால் அந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் ஃபுல்லாகவே கொடுத்துட்ருப்பாங்க. அது மாதிரி எல்லா பொருளுமே பாக்கெட் பாக்கெட்டாக வச்சுருப்பாங்க. நம்ம கடைகளில் ரொம்ப கூடின விலைக்கு வாங்குறதெல்லாம் இங்கவே ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் கத்தி அந்த மாதிரி சின்ன சின்ன பொருள் கூட இங்கே ரொம்ப சீப்பாக தான் கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பொது பொருளுக்குமே வந்து ஒவ்வொரு செக்ஷன், ஒவ்வொரு ஏரியா, இந்த ஏரியாவுக்கு போனால் இது வாங்கலாம். இப்போ நம்ம இப்போ வந்திருக்கிறது வந்து பூச்செடி. பூச்செடி வந்து கொஞ்சம் தள்ளி வந்தால் நம்ம கார்டன் என்ன ஏரியாவோ அது வாங்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு ஏரியாவுக்கு போனோம்னா சேரு, டேபிள், அப்புறம் அப்படியே நடந்து போனோம்னா மீன் தொட்டி ரொம்ப கம்மி, முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்குலாம் அந்த மீன் தொட்டி. கொஞ்சம் அப்படி போனோம்னா பிளாஸ்டிக் பொருள் இதெல்லாம் வந்து வாங்கலாம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி வந்து ரொம்ப ரேட் கம்மியாக இருக்கும். மஞ்சத்தூள் குழம்புக்கு போடுறது. அப்புறம் ஃபோட்டோ, அது மாதிரி நம்ம கேட்குற ஆல்பத்தை அங்கேயே ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி ஃபோ ஃபோட்டோ ஷூட் வச்சுருக்காங்க. அப்புறம் ரெடிமேட்ஸு, அப்புறம் சின்ன சின்ன பொருட்கள், அப்புறம் ஜாடி, இந்த மாதிரி பொருள்லாம் வந்து போகிற பக்கம். அது மாதிரி டெம்பர் கிளாஸ் வந்து வெறும் நாற்பத்தொம்போது ரூபாய்க்கு ஒட்டி கொடுக்காங்கங்க. ஒட்டியே கொடுத்துருவாங்க கையில். அப்புறம் நம்ம தார்பாய், அப்புறம் ஃபே சும்மா ட்ராக்லாம் போட்டிங்கன்னா ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஐம்பது ரூபா மேட்டு. அது மாதிரி இங்கே பாருங்க, முப்பது முட்டையே நூறுரூவா தாங்க. இது முப்பது முட்டை நூறுரூவா. இந்த ஹெட்ஃபோன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபா எழுபது ரூபா. அப்படி கொஞ்சம் நடந்து போனோன்னா இந்த மாதிரி இந்த இந்த அண்ணன் வந்து ஸ்நாக்ஸ் வச்சுருக்காங்க. இருபது ரூபா தான் சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு. இருபது ரூபாயில திருப்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் இப்படி சாப்பிட்டுட்டு அப்படி போகலாங்க. பஞ்சு மிட்டாய். அப்புறம் அந்த பொம்மையெல்லாம் பார்த்தா வெளியிலலாம் நூறுரூவா இரநூறுவா வரும். நம்மளுக்குலாம் எண்பது ரூபா. இந்த வாட்டர் கேன்லாம் ஜோடி இன்னும் மூணு பொருளே அறுபது ரூபா அப்படியே கொடுத்தாங்க. ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. உண்மையிலே பல்லாவரம் சந்தைக்கு போனால் பல்லாவரம் சந்தை தான் அப்படி சொல்லலாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த விளக்குமாறுலாம் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா எழுபது ரூபா, எல்லா பொருளுமே மேக்ஸிமம் நூறுரூவா நூற்றம்பது ரூபா அந்த மாதிரிக்குள்ளேயே வந்துடுங்க.
இந்த கோட்லாம் பா அண்ணன் எடுத்து காமிக்கிறார். அதெல்லாம் நூ இரநூறுவா முந்நூறுரூவா தான் சொன்னார். மொபைலு எல் நம்ம இப்போ தேவை இப்போ அர்ஜென்ட் ஒரு மொபைல்னால் நம்ம டக்குன்னு வாங்கிக்கலாம். மூவாயிரரூவா ரெண்டாயிரரூவா அந்த மாதிரி இப்போ வாங்கிக்கலாம். அப்புறம் இங்கே வந்து பொருட்கள் மட்டும் இல்லைங்க, நம்ம அனிமல்ஸ் கூட வாங்கிக்கலாம். அனிமல்ஸு, பேட்ஸு, பறவைகள் எதுனாலுமே அங்கே வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு அப்படி இதாக வச்சுருப்பாங்க, அதை நம்ம வாங்கிக்கலாம். எல்லா அனிமல்ஸும் இருக்கும். இந்த முயல்லாம் ஜோடியே ஐநூறுரூவா தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன கேட்டு எல்லாமே இருக்குங்க. கேட்டு, டேக்கு, அப்புறம் அந்த சைடே ஒரு ஸ்மால் ஸ்மால் பொருள், அப்புறம் கோழி, வான்கோழி, வான்கோழி, கின்னி கோழி, எல்லா கோழியுமே இங்கே கிடைக்குங்க. அப்புறம் கலர் கலர் குருவி. அதே மாதிரி அங்கே பார்க்குற பொருள் எல்லாமே வந்து நம்மளுக்கு வாங்கணும்னு சொல்லி ஆசையாக தான் இருக்கும். பட் நம்ம பட்ஜெட் கம்மி, அப்படி ஒரு பட்ஜெட் அமௌண்ட்டுக்கு இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு போனோம் அப்படின்னா அந்த ஏரியாலாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சுற்றி பார்க்கலாங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் சுற்றி பார்க்கலாம். ஆடுலேருந்து மாடு வரைக்கும், பூனையிலேருந்து யானை வரைக்கும் எல்லாமே வாங்கலாங்க அங்கே. அப்படி நம்மளும் சுற்றிட்டே இருந்தோம். இப்போ நீங்கள் எதிர்பார்க்குறது என்னென்னா அப்படி சுற்றுனாங்க. நீங்கள் இப்போ எதிர்பார்க்குற பொருள் என்ன அப்படின்னா, அங்கெல்லாம் அந்த லேப்டாப்பு டிவியெல்லாம் ரொம்ப லோவாக கிடைக்குமே, அதெல்லாம் எப்படா போடுவேன் அப்படின்னு தானே எதிர்பார்க்கிங்க. நான் அதுதாங்க இப்போ அங்கே தாங்க போய்கிட்டு இருக்கோம். நம்ம யானை பூனை அதெல்லாம் பார்த்துட்டு அப்படி நடந்து போகிறோம், போயிட்டே இருக்கோம். கூட்டமும் நம்ம போக போக கூடிகிட்டே இருக்குது. சரி, வெயில் வேறு சன்னு ஓவர் அடிக்குன்னு கொடை பார்க்க போனோம். கொடையை ரொம்ப கம்மியாக தான் சொன்னாங்க ரேட்டு. சரி, இந்த வந்துருச்சுங்க பிளாஸ்டிக்கு, இந்த பொருள், யூஸ் பண்ண பொருள், இது எல்லாமே ஓகேவா. யூஸ் பண்ண பொருள் எல்லாமே நம்ம யூஸிங் ரேட்டு கம்மியாக தாங்க கொடுப்பாங்க. ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் கொடுப்பாங்க. ஆனால் இதெல்லாம் எவ்வளோன்னு கேட்டோம். ஆனால் உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு வேணும்னே கேட்டாங்க. நம்ம அவங்க சொல்கிற ரேட்டை விட நம்ம சொல்கிற ரேட்டுக்கு அவங்க அடித்து கொடுப்பாங்கங்க. அதாங்க பல்லாவரம் சந்தை, ஓகேவா. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், லேப்டாப்பு, இது மொபைலு, இது எல்லாமே அங்கே வந்து நம்ம சொல்கிற ரேட்டு. ஆனால் இது வந்து ரெண்டாயிரரூவாய்க்கு கொடுங்க அப்படின்னா ரெண்டாயிரரூவாய்க்கு கொடுப்பாங்க. மூவாயிரரூவா அப்படின்னா மூவாயிரரூவாய்க்கு கொடுப்பாங்க. இப்படி வாங்கிக்கலாங்க. கள்ள சந்தைன்னு இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. அப்போ நம்ம வந்து வழி கேட்கும் போதே ஆனால் இந்த மாதிரி இங்கெல்லாம் இங்கெல்லாம் எங்கன்னா கிடைக்கும் அப்படின்னோன்னா அதெல்லாம் கடைசி போகணும்பா அப்படின்னாங்க. இந்த சைக்கிள்லாம் பாருங்கள், சைக்கிள்லாம் ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். நாலாயிரம், மூணாயிரம், ரெண்டாயிரம் அந்த மாதிரி இருக்கும். அண்ணன் இந்த பாருங்கள் மொபைல்லாம் வச்சுருக்காரு. மொபைல்லாம் வந்து ரொம்ப சீப்பான ரேட்டு சொன்னார். செப்பல்லாம் நூறுரூவா, ஐம்பது ரூபா, நூற்றம்பது ரூபா அந்த ரேட்டுக்கு தாங்க இருக்கும். அப்படியே அங்கே பாருங்கள், கூட்டம் பயங்கரமாக இருக்குது. இந்த கூட்டத்துக்குள்ளேயே நம்ம கடந்து இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இன்னும் போகணுமா அப்படின்னு சொல்லி கூட பார்த்தோம். இங்கே இருங்க ஆட்டுக்கல், அம்மி எல்லாமே இருக்குது. இந்த அங்கே ஜெர்கின்லாம் நூறுரூவா போட்டிருக்காங்க ஜெர்கின்னு. அப்புறம் டிவியை பார்த்தீங்களா, கலைஞர் டிவி கூட இருக்குங்க. கலைஞர் டிவி இருக்குது, ஐநூறுரூவா சொல்கிறாரு. ஆனால் ரன்னிங் கண்டிஷனு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ரேடியா எல்லாமே இருக்குது. ரேடியா இதெல்லாம் வந்து லிக்விட் ஐட்டம், நம்ம சோப் பொடி அந்த மாதிரி பழைய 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 காலத்து காயின் எல்லாமே வச்சுருக்காங்க. அது ஒவ்வொரு ரேட்டு சொல்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஏரியாவில் சைக்கிள் ரொம்ப கம்மியாக தான் ரேட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி சந்தைக்குள்ளே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வாய் பேச தெரிஞ்சால் நீங்கள் என்ன வேணாலும் அடித்து வாங்கலாங்க. அதாங்க பல்லாவரம் சந்தை. அடுப்பு, சிலிண்ட்ரு, கேஸு, தையல் மிஷினு என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். அது மாதிரி உடஞ்ச உடஞ்ச பொருள், இந்த உடஞ்ச பொருள், மெத்தை, டேபிளு, கட்லு எல்லாமே இருக்குது. நான் அண்ணன் வந்துட்டாங்க. அண்ணன்ட்டு பக்கத்தில் வந்துச்சு. அண்ணன் வந்து ரேடியோ, ஆம்னிப்பரு, டிவி எல்லாம் வச்சுருக்காரு. இது வந்து பழைய இது ஃபேனு, மிக்சி, கிரைண்டரு. அப்புறம் சேரீலாம் பாருங்கள், நாலு சேரீ நூறுரூவாயாங்க. நாலு சேரீ நூறுரூவாய்க்கு கொடுத்தாங்களாம். அதே மாதிரி அந்த கட்டிங் மிஷின், எந்த மிஷின்னாலும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், உள்ளே போனால் என்னென்ன ரேட்டு. ஸ்ப்ரேலாம் வச்சுருக்காங்க. ஸ்ப்ரே அது மாதிரி எதை மாதிரி எதை எடுத்தாலும் இந்த லேப்டாப்லாம் ரெண்டாயிரரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த ஸ்ப்ரே சொன்னல, ஸ்ப்ரேலாம் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவானா மொத்தமாக ஒரு பிஸ்னஸ்ன்னு வந்துட்டோம்னா மொத்தமாக எடுக்கிறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்காங்க ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு எடுத்தார் அப்படின்ட்டு. அது பாருங்க, டைனிங் டேபிள்லாம் வந்து நாலாயிரம், அஞ்சாயிரம். சோபா செட்லாம் பாருங்கள் ஆறாயிரம், ஆறாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள்.